Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லக்ஸூரியான வண்டிங்க. ஹூண்டாய் கம்பெனியில் இருந்து கிரெட்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஒரு தரமான வண்டி, ஃபஸ்ட் குவாலிட்டியான வண்டிங்க இந்த வண்டி. சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க ஹூண்டாயில் கிரெட்டா. இந்த வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெட்டா SC model. சரிங்களா? 2016 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் alloy wheel, air bag, so steering audio control mount இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ டாப் வேரியண்ட்டுக்கு அடுத்து கீழே இருக்க வேரியண்ட். சரிங்களா? SC. So வாங்க 4 tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் தரப்போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா மிட்டில் எண்டில் எங்கே வேணால் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க 4 tyre condition and overall body லுக்கை பார்ப்போம். மேம், நான் இந்த வண்டியோட 4 டயர் கண்டிஷன் ஓவரால் பாடி லுக்கை பார்த்துருப்பீங்க. இதோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ஹூண்டாய் கிரெட்டால எஸ்சிங்க, 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டியில் alloy wheel, air bag, steering audio control mount எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வண்டியோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்துட்டோங்க. வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வண்டியோட கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,23,213 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்கு. வண்டியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் இருக்கு, ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக் இருக்கு. அதுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா பவர் மிரர் லெஃப்ட் ரைட்டுக்கான கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடியோ ஸ்டேரிங் கண்ட்ரோல் மவுண்ட் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கு அப்படின்னா ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட் உங்களுக்கு இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோலோட மவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோலா ஒர்க்கிங் தாங்க. சரிங்களா? கம்பெனிலேருந்து கொடுக்கப்பட்ட அதே ஆடியோ சிஸ்டம் தான் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிலாம் வராது, மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணிக்கிற ஏசி தான் பார்த்தீங்கன்னா வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா ஏர் பேக் அவைலபிளாக இருக்குங்க. சரிங்களா? அதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலாக சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் வர்றதாங்க அந்த கூலிங் கிளாஸ் வச்சுக்கிறது. சரிங்களா? வண்டியில் ஏர் பேக் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 6 gear plus 1 reverse gear. சரிங்களா? 6 gear plus 1 reverse gear. Mileage பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்குங்க இந்த வண்டி. சரிங்களா? ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷனை பாருங்க. ஒரு வெல்வெட் தீமில் இதோட சீட்டு, இந்த சீட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிட்டக்க வருங்க. ஒரு 4 சீட்டுக்குமே போட்டோம்னாலுமே இந்த சீட்டோட கண்டிஷனே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிட்டக்க வரும். எலகன் சீட்டு, சரிங்களா? வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் வண்டியோட ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் அண்டு எப்படி இருக்கு அப்படின்றத லைவாக பார்ப்போம். வண்டியோட ரியர் சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளேட் தள்ளி தான் இருக்குது. இருந்தாலுமே லெக் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, தரமான லெக் ஸ்பேஸாக இருக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரி எலகன் சீட் போட்டிருக்காங்க, அதோட லோகோ பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு சென்டரில் ரியர் ஏசியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது. வண்டி சீட் கவரோட கண்டிஷன், ரியர் சீட் கவரோட கண்டிஷனும் பாருங்க, நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க, கீழே ஃபுல் ஃப்ளோர் மேட்டு, அதுக்கு மேலே நார்மலான மேட்டு, அதுக்கு மேலே இந்த மாதிரி டிசைன் மேட் ஒன்று போட்டிருக்காங்க. ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம், சரிங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸை பாருங்களே, நானே உள்ளே போய் படுத்துக்கலாங்க. ஒரு ஆள் உள்ளே போய் தூங்கிக்கலாம். முன்னாடி உட்கார ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி அவங்கள படுக்க வச்சிருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது. வண்டியில் ஸ்டெப்னி இருக்குங்க, சரிங்களா? ஸ்டெப்னி இருக்குது, ஜாக்கி இருக்குது, வீல் ஸ்பேனர் இருக்குது, ஜாக்கி லிவர் இருக்குது, எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். நீங்கள் எதுவும் எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு அவசியமும் கிடையாது. உங்களுக்கு ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றெல்லாம் இருக்குங்க. ஸோ டயர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டெப்னிக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? வாங்க வண்டிக்கு ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம முன்னாடியே சொன்ன வண்டி தாங்க ஹூண்டாயில் கிரிட்டா எஸ்சி. இதோட டாப் எண்ட் வேரியண்ட்டுக்கு கீழே அடுத்த வேரியண்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 tyre condition, overall body look, interior, exterior, deck எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ஹூண்டாயில் Creta SC 2016 model, single owner condition, alloy wheel, air bag, உங்களுக்கு ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துருங்க, சரிங்களா? அதுவும் இல்லாமல் எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ நீங்கள் இந்த வண்டியில் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. தயவு செஞ்சு 10, 11, 12 மணிக்கெல்லாம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சரிங்களா? காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னால் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு, 11 மணிக்கு, 10 மணிக்கு தான் கால் பண்ணுறீங்க. ஸோ ஒரு 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். 2016 உங்களுக்கு பேங்க் லோனே அவைலபிள் பண்ணிக்கலாம் இந்த வண்டியில், சரிங்களா? 2013க்கு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட்லேயே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, சரிங்களா? நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. 6.75 ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா இதில் ஒரு சின்ன நெகோஷியபிள் வந்து பெரிய நெகோஷியபிள் உங்களோட லக்கை பொறுத்து இருக்கு, கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்ல நல்ல காரெல்லாம் வாங்கணும், விற்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட காரியம் இதே மாதிரி நம்ம வித்து தரலாம். நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உங்களோட காரியம் வீடியோ போடலாம், உங்களோட கன்சல்டிங் வீடியோ போடலாம். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் காலையில் 9 மணி நைட் 9 மணிக்கு அதுக்கும் கால் பண்ணுங்க, ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறதுக்கு இஷ்டத்துக்கு மக்கள் எல்லாரும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.